தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எட்டு இடங்களில் லட்ச வாக்குகளை கடக்கும் நாம் தமிழர் வேட்பாளர்கள் மகிழ்ச்சியில் செந்தமிழன் சீமான்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். எட்டு இடங்களில் நாம் தமிழர் கட்சி தற்போது வரை ஒரு லட்சம் வாக்குகளை கடந்து சம்பவம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிகழ்வு ஒரு மிகப்பெரிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. சென்ற முறை இருந்த அந்த எலெக்ஷனை விட இது வந்து பார்த்திங்கன்னா கூடுதல் மகிழ்ச்சியை தருது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நாம் தமிழர் கட்சியுடைய உழைப்புக்கு ஏற்ற அந்த விடயம் கிடைக்கிறதா இல்லையா அப்படிங்கிறத எதிர்பார்ப்பு. அந்த எதிர்பார்ப்பை இந்த நேரத்துக்கு பூர்த்தி பண்ணியிருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பல இடங்களில் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து திராவிட கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவை பின்னுக்கு தள்ளுவது, அதே நேரத்தில் இந்த பாஜகவை பின்னுக்கு தள்ளுவதுங்கிற எல்லா வேலையும் பார்த்து பல இடங்களில் அவங்க முன்னிலை இரண்டாம் இடம் மூன்றாம் இடம் வந்தது அப்படிங்கிறது கூடுதல் மகிழ்வான செய்தி. சரி, இப்போ அந்த எட்டு தொகுதிகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல மயிலாடுதுறையில் இருக்க அக்கா காளியம்மாள் இருக்காங்கல்ல, அவங்க ஒரு லட்சத்து இருபத்தாறாயிரம் வாக்கு இப்போது வரை. நான் சொல்லக்கூடியது இந்த ஆறு மணி நிலவரத்தை நான் பதிவு பண்ணுறேங்க. மயிலாடுதுறையில் ஒரு லட்சத்து இருபத்தி ஆறாயிரம் வாக்குகள். அதன் பிறகு தஞ்சாவூரில் ஒரு லட்சத்து பதினைந்தாயிரம் வாக்குகள், தூத்துக்குடியில் ஒரு லட்சத்து ஆறாயிரம் வாக்குகள், தென்காசியில் ஒரு லட்சத்து பத்தாயிரம் வாக்குகள், நாகப்பட்டினத்தில் ஒரு லட்சத்து ஏழாயிரம் வாக்குகள், பெரம்பலூரில் ஒரு லட்சத்து ஆறாயிரம் வாக்குகள், சிவகங்கையில் ஒரு லட்சத்து நாலாயிரம் வாக்குகள், கடைசியாக ஸ்ரீபெரும்புத்தூரில் ஒரு லட்சத்து நாலாயிரத்து ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு வாக்குகள்னு சொல்லிட்டு தற்போதைய நிலவரப்படி வந்துக்கிட்டு இருக்கு. இதில் ஒரு கூடுதல் மகிழ்வான செய்தி இருக்குது. அது வந்து யாருமே பண்ணாதது, அதாவது இந்த தமிழக வரலாற்றிலே யாரும் பண்ணாது அப்படிங்கிறத கூட நம்மளால் அழுத்தி சொல்ல முடியும். அது என்ன அப்படின்னா, இதில் ஐந்து வேட்பாளர்கள் பெண் வேட்பாளர்கள் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான ஒரு விஷயம். அதுதான் நம்ம இங்கே பார்க்கணும். யாரெல்லாம் டம்மி வேட்பாளர்கள்னு சொன்னாங்களோ அந்த என்ன சொல்கிறதுன்னு தெரியல, அந்த ஆட்கள் கிட்ட இந்த வாக்குகளை எடுத்து காட்டுங்க. உங்களுடைய உழைப்பு என்னவா இருக்கும், ஒத்த ரூபா கொடுக்காம இந்த அளவிற்கு மக்களுடைய நம்பிக்கையை பெற முடியும் அவர்களுக்காக பேசும்போது அப்படிங்கிறத அவர்களுக்கு உணர வைப்பதற்காகத்தான் இந்த காணொலியை பதிவு செய்தது. அண்ணன் சீமான் அவர்களும் நிச்சயம் மகிழ்வடைவார் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். அண்ட் இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகளை பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.